வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது அக்டோபர் மாதத்திற்கான பலன்கள். இந்த பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது ஒரு சிறப்பான ஒரு மாதம். அப்போது இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கிய நிகழ்ச்சிகளும் அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி முதல்ல சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் ராசி பலனுக்கு போகிறேன். முதல்ல இந்த மாதத்தில் இரண்டாம் தேதி மாளைய அமாவாசைன்னு பேர். மாளைய அமாவாசை. அமாவாசையில் மூன்று அமாவாசைகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்போது முக்கியத்துவம் வாய்ந்ததில் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மாலை அமாவாசை. தாய் தந்தை இழந்தவரோ, இல்லை தந்தையை மட்டும் இழந்தாலோ, இல்லை தாயை தாயை இழந்தீங்கன்னா அவருடைய அப்பா தான் செய்வார். ஆனால் அப்பா இல்லைன்னா அந்த பிள்ளைகள் செய்கிறதுக்கு கடமைப்பட்டவங்க. அவசியம் தவறாமல் செய்ய வேண்டிய ஒரு அமாவாசை தர்ப்பணம் என்பது அனைத்து ஜாதியினருக்கும் பொருந்தும். இந்த மாலை அமாவாசை தர்ப்பணத்தை செய்வது மிக முக்கியமான ஒரு பிதர்களின் ஆசிகளை நமக்கு பெற்று தருவதாகும். இது அவசியம் ஞாபகத்தில் வச்சு எல்லாரும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். இந்த மாலை அமாவாசையில் ஏதாவது அன்னதானம் செய்ய முடியுமா? அந்த மாதிரியெல்லாம் ஏதாவது தர்மங்கள், அன்னதானங்கள் இதெல்லாம் செய்வது நம் முன்னோர்களை திருப்திப்படுத்தும் என்ற பொருள். அது ரொம்ப ரொம்ப ஒரு புண்ணியமான ஒரு செயல், கடமையும் கூட. இது உங்கள் பரம்பரைக்கான ஒரு சமாச்சாரம். இதை அவசியம் ஞாபகத்தில் வச்சுங்க. இரண்டாவது விஷயம், அடுத்த நாள்லேருந்து, அதாவது மூன்றாம் தேதியிலேருந்து உங்களுக்கு நவராத்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய துர்கை, லக்ஷ்மி, சரஸ்வதியை நாம் கொண்டாடக்கூடிய ஒரு காலம் இது. இதுவும் ரொம்பவும் புண்ணியம் வாய்ந்தது, முக்கியத்துவம் வாய்ந்தது. குறிப்பாக இந்த நவராத்திரியை பெண்கள் கொண்டாடுவது என்பது குடும்பத்திற்கு அந்த வருடம் முழுவதும் வரக்கூடிய சிறப்புகளை பற்றி பேசுகிறது. அதனால் இதை அவசியம் செய்யுங்க. இப்போது அதுலேயே முத்தாய்ப்பாக வருவது சரஸ்வதி பூஜை. இந்த சரஸ்வதி பூஜை வரக்கூடிய நாள் பதினோராம் தேதி சாயங்காலன்றாங்க, பன்னெண்டாம் தேதி ரெண்டு நாளும் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை எப்படி வேணால் வச்சுங்க, இதை கொண்டாடுறாங்க. இது இதுவும் பெரிய அளவுக்கு கொண்டாடப்படுகிறது. இது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நம்ம நாட்டுக்கே உரிய ஒரு தனித்துவமானது. இன்று உலகம் முழுவதும் இருக்கக்கூடியவர்களும் கொண்டாடுகிறார்கள். ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். அதுலேயும் குறிப்பாக ஆயுத பூஜை மூட நம்பிக்கைன்னு சொல்கிறவங்க சொல்லலாம். ஆனால் நம்ம இவ்வளோ நாளாக யூஸ் பண்ணுறக்கூடிய எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கும் நம்ம சொல்லக்கூடிய ஒரு நன்றி, அதுதான் அதோட இது. அப்போது உயிர் உள்ளது உயிர் இல்லாதது என்ற பேதங்கள்லாம் இல்லைங்க. நம் வாழ்வுக்கு எது துணையாக இருக்கிறதோ அதற்கு நாம் நன்றி கூறுகிறோம் அப்படிங்கிறத இதை புரிஞ்சுக்கணும். தொடர்ந்து வருவது விஜயதசமி. இது எல்லா காரியங்களுக்கும் தொடர்வு தொடங்குவதற்கு சிறப்பானது. அதே மாதிரி சின்ன குழந்தைகள் மூன்றரை வயசு நாலு வயசு அப்படிங்கும்போது அவங்கள முதல் முதல்ல பள்ளிக்கு, அதாவது ப்ரீ எல்கேஜின்றான் எல்கேஜின்றாங்க, அதுக்கெல்லாம் நிறையா டொனேஷன் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் வேறு விஷயம், அதெல்லாம் மாடர்னிட்டி. ஆனால் இந்த விஜயதசமியில் கல்வியை தொடங்குவது என்பது சிறப்பான ஒரு விஷயம். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, நெல்லை பரப்பி அதில் இப்போ தமிழர்கள்லாம் ஆனா ஆவன்னா, அதே மாதிரி ஹிந்திலையும் அதே தான். ஸோ அந்த இதை வந்து ஒரு க அந்த குழந்தையின் விரலை பிடித்து முதல் எழுத்துக்களை எழுதி ஆசிகள் சொல்கிறது. அது வருங்காலத்தில் நீ நல்லபடியாக கல்வி கற்க வேண்டும், உனக்கு சரஸ்வதியின் கடாட்சம் என்பது பரிபூர்ணமாக இருக்க வேண்டும் என்பதற்காக செய்ய வேண்டிய ஒரு சமாச்சாரமாக இது முக்கியத்துவம் வாய்ந்தது. ரொம்பவும் சந்தோஷத்தை தரக்கூடியது. இந்த நாளில் ஆரம்பிக்கக்கூடிய பல தொழில்கள் வெற்றி பாதையை நோக்கி செல்லும் என்பது நம்பிக்கை. ஏன்னா இது வளர்பிறையில் வரக்கூடிய ஒரு சமாச்சாரமாகவும் அமையிறது. அதற்கப்புறம் இந்த மாத இறுதியில், அதாவது முப்பத்தி ஒன்றாம் தேதி அக்டோபர், தீபாவளி பண்டிகையும் வருது. இந்த தீபாவளி பண்டிகையை பற்றி சொல்லணும் அப்படின்னா அது கொண்டாடுறோம், எல்லா இவங்களுமே கொண்டாடுறாங்க, ரொம்ப நல்லது. இதில் குறிப்பாக என்ன செய்வாங்க, அந்த தீபாவளி பண்டிகை தான் பிகினிங் ஆஃப் the இயர்னு சொல்லி நிறைய லக்ஷ்மி பூஜையெல்லாம் செய்து நார்த் இந்தியன்ஸ் அவங்க நிறைய இதை கொண்டாடுவாங்க. ரொம்ப மீனிங்ஃபுல் இது. என்ன காரணம்னா, சூரியன் தன்னுடைய நீச்சத்திலிருந்து மீள்கிறார். அதாவது பதினேழாம் தேதியில் சூரியன் நீச்ச பாதையில் போய் இருபத்தேழாம் தேதி வாக்கில் பரம நீச்சம் பத்து டிகிரியில் பரம நீச்சத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்து அவர் திரும்ப வளர்பிறை, சூரியனின் வளர்பிறை அப்படின்னு எடுத்துக்கலாம். அதான் இந்த தீபாவளி இது வந்து ரொம்ப விசேஷம். தீபாவளி அமாவாசை ஒட்டி வரக்கூடியது புதிய கணக்குகள்லாம் தொடங்க ரொம்ப விசேஷம். அன்று லக்ஷ்மி பூஜை செய்வது என்பது லக்ஷ்மி கடாட்சத்தை உங்களுக்கு விருத்தி செய்து தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகவும் அமைவதால் இந்த மாதம் மிக மிக அற்புதமான நல்ல மாதம். பூஜைகளுக்கு உரிய மாதம், தெய்வங்களுக்குரிய மாதம். பிதற்களுக்கு ஆரம்பத்தில் பிதற்கள், அதாவது நமக்கு முக்கியமாக நம்ம வேதங்களில் சொல்லப்பட்டது ஒன்று பிதற்கள், அதற்கு அடுத்தபடியாக தெய்வங்கள். தெய்வங்களையும் வணங்கணும், பிதற்களையும் வணங்கணும். அதற்கான ஒரு சிறப்பான ஒரு மாதமாக இது அமைவதால் இதை நினைவில் கொண்டு ஒரு சின்சியாரிட்டியோடு இதை நீங்கள் செய்யும்போது நிறைய மாற்றங்களை கண்டிப்பாக உணர முடியும். கும்பராசி கும்பராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் முதல் பகுதி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஜென்ம சனி. சனியில் ரெண்டு சனி கொஞ்சம் தொல்லைகளை கொடுக்க தான் செய்யாது, ஒன்றும் பண்ண முடியாது. திடீர்னு நாற்பத்தஞ்சு டிகிரி வெயில் அடிச்சா என்ன பண்ண முடியும் ராஜஸ்தானில், டெல்லியிலாம். இப்போ மழையில் வெள்ளம். அதுபோல் சில நேரங்களில் சில விஷயங்கள் நமக்கு நடக்கிறது, ரைட். அப்போ ஜென்ம சனி கொஞ்சம் தொல்லைகள் அதிகம், அதுக்காக சொல்கிறேன்.
அப்போது சப்போர்ட்டிவாக மற்ற பிளானட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஜென்ம சனி ரைட், குரு நான்காம் இடத்தில் வக்கரம் அடைகிறார். சுகஸ்தானம் நான்காம் இடம். அப்போது வீட்டில் சில ரிப்பேர்ஸு, வீட்டில் காரில் சில தொல்லைகள் எல்லாம் இருந்திருக்கலாம், அது நிவர்த்தி ஆகும். காரை மாற்றுறோமா? மாற்றுவீங்க. வீடை ரீபெயிண்ட் பண்ணுறீங்களா? பண்ணுவீங்க. ட்ரைனேஜ் அடைக்கிறது அது நிவர்த்தி ஆச்சா? நிவர்த்தி ஆகும். நமக்கு வாட்டர் நல்லபடியாக வருது. இது மாதிரி நிறைய டீத்திங் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சரியாகும்ப்பா. நன்மைகளை பற்றி பேசுகிறது. அடுத்து ஐந்தாம் இடத்தில் செவ்வாய். கொஞ்சம் இரிட்டேஷன் ஒன்று இருக்கும் மைண்டில். அஞ்சில் செவ்வாய் இருந்தால் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்மளை இரிட்டேட் பண்ணும். சில பேர் பர்ஃபெக்ஷனிஸ்டாக இருப்பான். இந்த டேபிளில் இந்த பேனாவை இப்படி வைக்கணுமே, ஏன் வைக்கலைன்னு கேட்பான். தேவையில்லாத விஷயம். டேக் it ஈஸின்னு சொல்லுவோம், ஆனால் ஈஸியாக எடுத்துக்க மாட்டாங்க. சில பேர் அப்படி தான் இருப்பாங்க. அது உங்கள் சௌரியம். அதை டேக் it easy பாலிசியில் போனீங்கன்னா டென்ஷன் இல்லாமல் இருப்பீங்க. அடுத்து எட்டாம் வீட்டில் புதன் உச்சமாக இருக்கிறார். திடீர்னு தோணும், நான் போயிட்டு கிரிவலம் போகிறேன், சிவனை நான் பார்த்தே தீர்வேன். பண்ணுங்க, நல்ல விஷயந்தானே. பார்த்தாலும் பார்ப்பீங்க, பெரிய சித்தரை கூட பார்ப்பீங்க. அதற்கான கதவுகள் திறக்கும். எதிர்பாராத நிகழ்வுகளும் சில தெய்வீக நிகழ்வுகளும் நிகழக்கூடிய காலம். ஏன்னா எட்டாம் இடத்துல சூரியன் புதன், ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன். அப்போது பெண்களால் நன்மைகள், அது ஒய்ஃபாக இருக்கலாம், பெண் உங்கள் வாழ்க்கையில் சம்மந்தப்பட்டவர்களாக இருக்கலாம், அவர்களால் நன்மைகள் உண்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா செல்வம், செல்வ விருத்தியை பற்றி நிறைய பேருக்கு பாவம், அதுதான் முக்கியம். இரண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடைய குரு நான்காம் வீட்டில் வக்கரம் அடையும் போது நிச்சயமாக செல்வ விருத்தி ஏற்படும். நிறைய நேரங்களில் நீங்கள் நினைக்கலாம், தொழிலில் படுத்துறாயா பத்தாம் வீட்டை வந்து பின்ன சனி பார்த்தா படுத்தாமல் என்ன பண்ணுவான். அதே நேரத்தில் நான்காம் வீட்டில் வக்கரம் பெற்று குரு பத்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது படுத்திருந்தவனுக்கு ஜுரம் வந்துடும், லீவில் போயிடுவான், இல்லை வேறு கம்பெனிக்கு போயிடுவான், அவனுக்கே ஆப்பாயிடும். அப்போது உங்களுடைய தொல்லை நீங்கும். அப்போ நீங்கும்னா ரெண்டு விதத்தில் நீங்களாம். ஒன்று, உங்களுக்கு நல்ல ஆஃபர் கிடச்சுன்னா போட, இன்னொரு ஸ்கேப் கோட் வருவான், இன்னொரு ஆடு வரும், அந்த ஆட்டை போட்டு நீ மேய்ஞ்சிக்கோ, நான் வெளில போகிறேன் அப்படின்னு சௌ சௌக்கியமாக சொல்லிட்டு இன்னும் சொல்லப்போனால் ஏதாவது வாயில் வந்துட போகுது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி திட்டிகிட்டே வெளில வருவீங்க. ஸோ உங்கள் நிலை எப்படி இருக்குன்னா, மனசில் இருந்த பாரத்துலேருந்து வெளியில் வரீங்க. இந்த கார் ரேஸ் எல்லாம் வின் பண்ணும்போது ஷாம்பெயினை நல்லா குலுக்கிட்டு அப்படி அடிப்பான் ஃபவுண்டன் மாதிரி. அது போன்ற நிகழ்வுகளுக்கு உங்களை தயார்படுத்தக்கூடிய காலம். இரண்டாம் பகுதி எப்படி இருக்கு? பத்தாம் வீட்டுக்கு சுக்கிரன் வருகிறார். ஒன்பதிலிருந்து பத்து. எட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டுக்குள் புதன் வருகிறார், அதிர்ஷ்டத்தை அள்ளி தருவதற்காக. சூரியனும் ஒன்பதாம் வீட்டுக்குள் வருகிறார். ஆறாம் வீட்டுக்குள்ளே செவ்வாய் போகிறார். அஞ்சுலேருந்து ஆறு. மைண்டில் இருக்கிற இரிட்டேஷன் போயிடுத்து. என்னை ரொம்ப நாளாக படுத்திருந்தான். இந்த இதில் வரும், அந்த காலத்து இங்கிலீஷ் ஃபிலிம்ஸில் வரும். அவன் சொல்லுவான், you deserve something அப்படிமா. எஸ் அப்படின்னு இந்த வில்லன் சிரிச்சுன்னு வந்து நிற்பான். ஓங்கி மூஞ்சியில் ஒரு குத்து குத்திட்டு போயிடுவான். ஏன்னா இவ்வளோ நாள் படுத்துறதுக்கு இந்த கிஃப்டாவது நான் உனக்கு கொடுக்கணுண்டான்னு அர்த்தம். அது மாதிரி நீங்கள் யாருக்காவது கிஃப்ட்டை கூட கொடுக்கலாம். அவ்வளவு சந்தோஷத்தை தரக்கூடிய, வெற்றிகளை தரக்கூடிய, நம்மளை டார்ச்சர் பண்ண மூஞ்சியில் கரியை பூசக்கூடிய ஒரு காலம்னு சொன்னால் சந்தோஷப்படுவீங்களா? அப்படித்தான் இருக்குது. அப்போ இரண்டாம் பகுதியில் பெரிய முன்னேற்றம். அது மேபி இப்போ இரண்டாம் பகுதியில் வரும், இல்லை நவம்பர் ஃபஸ்ட் வீக்கில் கூட வரலாம். தொடர்ச்சி சிறப்புகளை சொல்லக்கூடிய, உங்கள் கட்டுக்களை அவிழ்த்து விடக்கூடிய அற்புதமான காலம். நான் செய்யணும் தான் நினைக்கிறேன், முடியலப்பா அப்படிமா. போட்டு தலையில் உக்காந்துருக்கான் நாய் ராஸ்கல் அப்படியெல்லாம் சொல்லுவோம். ஆனால் அதை தூக்கி எறிகிற காலம் வந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட தொல்லைகளை அனுபவித்த நீங்கள் அந்த தொல்லைகளிலிருந்து மீண்டு வெளிப்படக்கூடிய அற்புத காலமாக மாறுவதால் மறக்க முடியாத நல்ல அனுபவங்களை தரக்கூடிய காலம். என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. Srirangam Ravi one at Gmail dot com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு மூணு பேர் பார்ப்போம், நாலு பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.